ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு சூர்யா பேர்ல எல்லா சொத்தையுமே எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல கூட்டு வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ராவும் கௌதமும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு நீங்க எதுக்காக வந்தீங்க, வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு சிரிச்சுட்டே இருக்காரு. நம்ம கௌதம் சிரிக்கிறத பார்த்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. எதுக்காக இவன் பைத்தியக்காரி மாதிரி சிரி சிரிக்கிறான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு எதுக்கடா பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட கேட்கவும் கௌதம் இருந்துட்டு ஆஹ் இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க வெளியே போற நீங்க வெளியே போக போறீங்களா இல்ல நான் வெளியே போக போறேன்னு பாக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு தாத்தா கிட்ட கொடுக்கவும் என்னடா இது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட கேட்கவும் கௌதம் இருந்துட்டு இந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு மாறி எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாக்கு ஆஹ் என்ன என்ன நடக்குதுன்னே புரியாம நிக்கிறாரு. அதுக்கப்புறம் நீ பைத்தியமாடா, என்னடா சொல்ற, ஆஹ் லூஸ் மாதிரியே உளாரிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் உங்க வக்கீல் கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்க, அப்ப தெரியும் அந்த சொத்தெல்லாம் யார் பேர்ல இருக்குதுன்னு இருக்குதுன்னு அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் கௌதம் இருந்துட்டு தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து வக்கீல் கிட்ட கொடுத்து படிக்க சொல்றாங்க. வக்கீலும் படிச்சு எல்லாத்தையுமே சொல்றாரு. ஆமாங்க ஐயா, கௌதம் சொன்ன மாதிரி கௌதம் பேர்ல தான் எல்லாமே சொத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம தாத்தாக்கும் பாட்டிக்கும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு இவ்வளோ பெரிய கிரிமினல் ஆடா நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு டேய் என்னடா வேலை பண்ணி வச்சிருக்கே அப்படின்ற மாதிரி அடிக்க வர்றாரு. இங்க பாருங்க, என் வீட்டுல என் வீட்டுல நின்றுட்டு என்னவே அடிக்கிறீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சூர்யா இருந்துட்டு தகச்சு போய் நின்றுடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க சூர்யா, நீங்க அடிக்காதீங்க, அமைதியா இருங்க கொஞ்ச நேரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு நான் சொல்றதெல்லாம் கேட்டா இந்த வீட்டுல இருக்கலாம், அப்படி இல்லையா இப்பவே வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஆஹ் என்ன பேசுறதுனே தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்க போறீங்களா இல்ல வீட்டை விட்டு போக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்கவும் ஆஹ் வீட்டுல இருக்க எல்லாருமே அமைதியாவே நிக்கிறாங்க. நம்ம அனாமிகாக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதனால பார்த்து ரொம்பவே ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, இப்படியெல்லாம் இருக்காதீங்க, உங்களுக்கு உடம்பு முடியாம இருக்குல்ல, நீங்க ஆஹ் நீங்க வாங்க நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு இங்க பாருமா, ஆஹ் அமைதியா இரு, நான் கொஞ்சம் பேசிக்கிறேன் அவன்கிட்ட அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்றாரு. அதுக்கப்புறம் கௌதம் கிட்ட இங்க பாருடா, ஆஹ் நீ இவ்வளோ மோசடி பண்ணி எங்க கிட்ட இருந்து எல்லா சொத்தையும் வாங்கிட்டல, இந்த சொத்தெல்லாம் நீ நல்லபடியா வச்சிருந்தா போதும், நாங்க வெளியே போறோம், இந்த சொத்துக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஹ் இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு இருந்தேன், இனிமே இனி இனிமேலாவது எதுவுமே பண்ணாம இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, எனக்கு அட்வைஸ் பண்ற வேலைலாம் வேணாம், நீங்க இங்க இருந்தா நான் சொல்றதை கேட்கணும், அப்படி இல்லையா இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே திமிரா சொல்லிடுறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு அப்படி சொல்றா மகனே அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சித்ராவை தாத்தா இருந்துட்டு ஆஹ் உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, இவ்வளோ நாளா உனக்கு சோறு போட்டு இருந்தவங்கள இப்படி வெளியே போக சொல்றியே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு என்ன வெளியே போக சொல்லும் போது எனக்கும் இப்படிதானே இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க இங்க பாருங்க, உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுக்குவேன், அதுக்குள்ள நீங்க யோசிச்சு முடிவை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா கிட்ட சொல்றாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு ஆஹ் உன் கூட எல்லாம் இருக்கிறதுக்கு நாங்க பிச்சை கூட எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வீட்லயே நின்றுட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாங்க இங்க பாருங்க தாத்தா, எங்க வீட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருமா, எப்படிம்மா உங்க வீட்டுக்கு வர்றது, இத்தனை பேர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல தாத்தா கண்டிப்பா நாங்க பாத்துக்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிறாங்க. வீட்டுக்கு கூட்டு போன உடனே நம்ம மகா இருந்துட்டு வீட்டை கதவு காலிங் பெல் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு கதவை திறக்கவும் எல்லாரும் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க வாங்க எல்லாருமே வந்திருக்குங்க, என்ன விசேஷம் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி ரொம்பவே சந்தோஷமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு எதுக்காக மகா அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும் கோடீஸ்வரி ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ஆஹ் இப்படியா பண்ணா அவன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவும் வராங்க. ஐஸ்வர்யா வந்த உடனே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்க உடனே தெரிஞ்சுக்கிட்ட உடனே எனக்கு தெரியாம திருந்தவே மாட்டான்னு சொல்லிட்டு தான் நான் அவனை விட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே நிக்காதீங்க, உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு உள்ள போயிட்டு ஆஹ் நான் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருந்தேன், ஆனா ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் உடைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க தாத்தா, கண்டிப்பா எதுவுமே ஆகாது, கண்டிப்பா நம்ம அந்த சொத்தை மீட்டரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லம்மா அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனசுடைஞ்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு எந்த வார்த்தையுமே பேச மாட்டேங்கிறாரு, அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, ஐஸ்வர்யா நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணவே பண்ணாத, இங்க பாரு நீ வந்து குழந்தை பொ பிறக்கிற வரைக்கும் நீ நீ உண்டு உன் குழந்தை உண்டுன்னு மட்டும் இரு அப்படியே அப்படி சொல்லவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன அவனை எப்பவே மறந்துட்டமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு விஜய பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அனாமிகா செய்த நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம சித்ரா கூட சேர்ந்துடுறாங்க. நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன், நான் எதுக்கு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கூட நின்றுறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ஆஹ் சூர்யா இருந்துட்டு இந்த அனாமிகாவும் சேர்ந்துதான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கா. நான் சூரிய விஜய் கிட்ட சொ எப்பவே சொன்ன அவன் அவளை நம்பாதடா நம்பாதடான்னு சொன்னான். ஆனா இவன் எல்லாத்தையுமே நம்பி வீட்டுல உட்கார வச்சு இப்ப எல்லாத்தையுமே முடிச்சு விட்டா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு தலையை கீழே போட்டுக்கிறாரு. சுயமா ஒரு முடிவும் எடுக்க தெரியல, ஆஹ் சொல்றவங்களுக்கு கேட்கவும் முடியல, என்னதான் உன்னால எல்லாமே போச்சுட்டா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு ரொம்ப சாரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சூர்யா காலில் விழவும், இங்க பாருடா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப மட்டும் கேட்டிருந்தா சரியா போகுமாடா, நடந்ததெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமாடா அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து ஆஹ் நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியாவே நிக்கிறாங்க. நம்ம பிரபா இருந்துட்டு விஜயை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. இப்படியாப்பட்டவனை நம்ம லவ் பண்ணோமே அப்படின்னு நினைச்சிட்டே ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க நம்ம பிரபா இருந்துட்டு, ஏன் நம்ம அம்மா பேச்சை கேட்டிருந்தனா இன்னைக்கு நல்லா இருந்திருப்போமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம பிரபா. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்ய போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, அன்னைக்கு நம்ம நான் தனியா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னேன் இல்லையா, அதுல வந்து நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யலாம், அதுல பெருசா வரலாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் சித்ராவும் அவ்வளோ பெரிய வீட்டுல தனியா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு இத இந்த இந்த நாளுக்காக நான் எவ்வளோ வருஷமா காத்துட்டு இருந்தேன்டா கௌதம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா ஆணவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த சொத்தெல்லாம் நம்ம தாம்மா அனுபவிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இந்த சந்தோஷம் வந்து எவ்வளவு நாளுக்கு நீடிக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த சொத்தெல்லாம் பத்திரமா வச்சிருப்பானோன்னு தெரியல, எல்லாத்தையும் ந- விட்டுட்டு நடுத்தெருவுக்கு போனாலும் போகலாம் நம்ம கௌதம். அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு அடுத்த கட்ட வேலை என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் கொடுத்ததுமே எல்லாருமே சாப்பாடு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம தாத்தாக்கு வந்து உடம்பு முடியாம இருக்கு. ஆஹ் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, இங்க உங்க உடம்புக்கு முடியாம இருக்கீங்க சரிங்களா, நீங்க டைமுக்கு சாப்பிட்டு டேப்லெட் போடுங்க, ஆஹ் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு ஆஹ் இவ்வளோ நடந்தோம் என்ன எனக்கு ஆறுதல் சொல்றியேம்மா. அப்புறம் மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை பத்தியுமே யோசிக்காதீங்க, அந்த வீட்டை மீட்கிறது என்னோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சூர்யா இருந்துட்டு எப்படி எப்படி மகா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் என் நம்ம ஆஹ் கௌதம் இருந்துட்டு என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து அவன் எங்கெங்க போறான் என்னென்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்ச நாள் வந்து ஆஹ் வாட்ச் பண்ணணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் ஓகே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு ஆஹ் அவங்கள நிம்மதியாவே இருக்கக்கூடாது, இருக்க விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா வந்து சொல்லி இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா வந்துட்டு ஆஹ் கோடீஸ்வரி வீட்டுக்கு வரவும் ஆஹ் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க நம்ம அனாமிகாவை பார்த்ததுமே. ஆஹ் இப்ப எதுக்காக வந்திருக்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் வந்து கேட்கவும், இல்ல விஜய் நீ இல்லாத இடத்துல நான் எப்படி இருக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் உன்னை எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி இப்பவும் நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகா அனாமிகாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியே பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, ஆஹ் இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கலமா, நான் போயிடுறேம்மா அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு பிரபா, அவங்க வீட்டுல பெரிய பிரச்சனையோட இங்க வந்திருக்காங்க, சரியா, நம்ம இப்போ அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம பிரபா கிட்ட நம்ம கோடீஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் மகா இருந்துட்டு நீ தான் அவங்க கூட போயிட்டு இல்லை, எதுக்காக எல்லா சதியும் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இப்ப இங்க வந்து நிக்கிறியா, ஒழுங்கு மரியாதை போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அண்ணி, அவங்க அவ வந்து எனக்காக தான் வந்திருக்கா, வேற எதுக்காகவும் வரல அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகாவுக்கு வந்து நம்ம விஜய் சப்போர்ட் பண்ணி பேசவும் நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ஆஹ் ஒரு ஒரு முடிவு உன்னால தெளிவா எடுக்க முடியாதாடா, என்ன யாரு நல்லது பண்ணாலையும் நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா என்ன நினைச்சு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உனக்கு கணிக்க கூட தெரியாதாடா அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே விஜயை திட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாருமா, நீ இனிமே இந்த பக்கம் நாங்க இருக்கிற இடத்துக்கு வரவே வராத, நீங்க வசதியா தானே இருக்கீங்க, உங்க அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா இங்க பாருங்க விஜய் இருக்கிற இடம் தான் எனக்கும், நானும் அங்கதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் யாருமே எந்த பதிலும் சொல்ல முடியாத அளவுக்கு அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் நம்ம சூர்யா கிட்ட ப்ளீஸ் அண்ணா எனக்காக தானே வந்திருக்கா, இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகாக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஆனா அனாமிகா வந்துட்டு இங்கெல்லாம் இங்க என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் அப்டேட் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்றத விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியல. இங்க பாருடா, அனாமிகாவால இன்னொரு பிரச்சனை ஏதாச்சும் வந்துச்சு அவ்வளவுதான், உன்னையும் சேர்த்து வீட்டை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு ஆஹ் நம்ம விஜய் கிட்ட இங்க பாருங்க நம்ம இப்பவே போயிடலாம் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, உனக்காக தான் நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், சும்மா நீ என்ன கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஆஹ் சித்ரா இருந்துட்டு அனாமிகா கால் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து கால் பண்ணதுமே நம்ம அனாமிகா கட் பண்ணி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் சேர்ந்து அந்த வீட்டை எப்படி மீட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.